கஷ்டப்படாம மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் வருமானம்னு ஒரு மெசேஜ் வந்தா நமக்கு முதல்ல வர்றது சந்தோஷமா இல்ல பயமா? இந்த பிசினஸ்ல இறங்குனா லைஃப் செட்டில், கார், பங்களா, ஃபாரின் ட்ரிப்னு நீங்க நினைச்சதெல்லாம் உங்க கைக்கு வரும். இவ்வளவு வசதி வருமேன்னா இவங்க ஏன் இவ்வளவு தூரம் கூப்பிட்டு நம்ம கிட்ட கெஞ்சுறாங்க? நீங்க பண்ண வேண்டியது சிம்பிள். ஒரு மூணு பேரை சேர்த்து விடுங்க. அவங்க ஒரு மூணு பேரை சேர்ப்பாங்க. பணம் தானா கொட்டும். பொருள் எங்க, வேலை என்ன? உங்க திறமைக்கு அங்கே என்ன மரியாதை? வருஷக்கணக்கா சேர்த்து வச்ச பணம், குடும்பத்தோட கனவு எல்லாமே வெறும் வாக்குறுதியை நம்பி உள்ள போகுது. முதல் மாசம் பணம் வந்துருச்சு, அப்போ இது நிஜம்தானோ? ஆனா ஒரு நாள் போன் சுவிட்ச் ஆஃப், ஆபீஸ் க்ளோஸ், பார்த்த முகங்கள் எல்லாமே காணாம போயிருச்சு. பணம் மட்டும் போகல, நம்ம மேல மத்தவங்க வச்சிருந்த நம்பிக்கையும் உறவுகளும் கூட சேர்ந்து போயிருச்சு. முறையான பொருளோ வேலையோ இல்லாம வெறும் ஆட்களை சேர்க்கறது மூலமா வர்ற வருமானம் பிசினஸ் இல்ல, அது மோசடி. உஷாரா இருங்க, உங்க குடும்பத்தையும் காப்பாத்துங்க. உழைக்காம வர்ற காசு என்னைக்குமே நிலைக்காது. எம்எல்எம்க்கு நோ சொல்லுங்க.